ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. கவி நசரேட்டி நேயர்களே, மகாலய அமாவாசை அதனுடைய சிறப்பு தன்மை, அதனுடைய நுணுக்கங்கள் என்னன்றதை நம்ம பார்ப்போம். இது அனைவருக்கும் பயன்படும். சகல பாப தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மகாலய அமாவாசை இது. எத்தனை லட்ச பரிகாரங்கள் இருந்தாலும் இதை விட உயர்ந்தது ஒன்றும் கிடையாது அப்படின்னு சாஸ்திரங்கள் வேதங்கள் சொல்லுது. அதை நம்ம விரிவாக பார்ப்போம். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம். அமாவாசை மாதா மாதம் வருகின்றது. இந்த அமாவாசை என்றதுனாவே முன்னோர்களுக்கான நாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அதனால் எல்லார் வீட்லேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளில் பெரியவங்களுக்கு படைச்சி அந்த பிரசாதத்தை காக்காய்க்கு பசுக்களுக்கெல்லாம் கொடுக்கறது வழக்கம். மறந்தவர்களுக்கு மகாலய அமாவாசைன்னுவாங்க. அதாவது மறந்ததுன்னா முன்னோர்களை மறப்புறது மட்டும் இல்லை, வயதால் முடியாதவர்களுக்கு, பண செலவழிக்க முடியாதவர்களுக்கு, வாத்தியார்களுக்கு அதாவது பிராமணர்களுக்கு பணம் கொடுத்து ஹோமதாவங்கள் செய்கிறவங்க, பிண்ட பிரதானங்கள் செய்கிறவங்க, சிரார்த்தங்கள் கொடுக்குறவங்கெல்லாம் அதுக்கு ஒரு கணிசமான பணம் தேவை இல்லையா? அப்படி முடியாதவங்க, மறந்தவங்களுக்கு மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசைன்றது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வருடமும் புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப முக்கியமானது. அதுலேயும் புரட்டாசி மாதம்னா அதுக்கு முன்னால் வர பௌர்ணமிக்கு மறுநாள் இந்த மகாலய பட்சம் ஆரம்பிக்குது. இந்த மகாலய பட்சம் ஆரம்பித்து 15 நாள் அடுத்த அமாவாசை வந்து முடியறதுக்குள்ள இந்த 15 நாள் சொல்லுவாங்க. ஆனால் அது முடிஞ்சு பிரதமையிலையும் அந்த அவங்க தான் பயணம் எப்படி அங்கேருந்து வராங்களோ, அவங்க பித்ருலோகத்திலிருந்து நமக்கு பிண்டங்களை வாங்குறதுக்கு, பசி ஆர்த்திக்கிறதுக்கு, புண்ணியங்களை வர்றதுக்கு, நமக்கு வரங்களை தரத்துக்கு அவங்க பயணம் பண்ணி வராங்க. அப்படி 15 16வது நாள் இங்கிருந்து செல்றது ஐதீகம். இந்த 15 16 நாட்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா காசி, கயா, திரிவேணி என்கின்ற அலகாபாத், பிரயாகன்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று இடங்கள். இந்த மூன்றுகளுக்கு என்ன சொன்னா முண்டம், பிண்டம், தண்டம் என்றது பாதம். ஆகையால் தான் விஷ்ணு பாதம் கயால போய் நம்ம பண்ணுவோம். ரொம்ப முக்கியமான சிரார்த்தம் அது. அதுவும் இந்த மகாலய அமாவாசை விஷ்ணு பாதத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 15 நாட்கள் தொடர்ந்து செய்யணும். ஆனால் முடியுமான்னா இன்றைய உலகத்தில் முடியாது. ரொம்ப படித்தவங்க, விஷயம் தெரிஞ்சவங்க அவங்க செய்கிறாங்க. ஆனால் நமக்கு இந்த 15 நாளும் பண்ண முடியாதவங்க மகாலய அமாவாசைக்கு இந்த விஷயத்தை செய்யலாம். என்ன செய்யலாம்? பிராமணர்களை வீட்டுக்கு அழைத்து வந்து யாகங்கள் வளர்த்து, ஹோமம் வளர்த்து, அந்த அதற்கான கிரியைக்கான மந்திரங்களை சொல்லி அந்த பித்திருக்களை வசப்படுத்தி, அந்த பித்திருக்களை சாந்தப்படுத்தி, அந்த பித்திருக்களை சந்தோஷப்படுத்தி பிரார்த்தனை பண்ணுவோம். எப்படி பிரார்த்தனை பண்ணணும்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய காசி, கயா, அந்த திரிவேணி என்கின்ற பிரயாக், இந்த மூணுலேயும் நடக்கிற மாதிரியும், இன்னும் மதுரா, அவந்தி, காசி, அயோத்தியாலாம் சொல்லுவாங்க. எல்லா இடத்துலையும் இதுக்கெல்லாம் பிண்டம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புண்ணிய தீரங்கள், நதி தீரங்கள் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்றது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட நாளில் நம்ம அந்த அமாவாசையை பண்ணும்போது சிரத்தையாக பண்ணணும். எப்படி முன்னோர்களுக்கு என்னென்ன தேவையோ ஒரு வருடத்துக்கு அப்படின்ற மாதிரி அதை ஒரு நல்ல வேதம் படித்த பிராமணர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு அரிசி பருப்பு முதல் மிளகாய் புளியும் இருந்து சமைக்கிறதுக்கான என்னென்ன தேவையோ நம்ம வருஷத்துக்கு தரமுள்ள சாங்கியத்துக்கு ஒரு அன்றைக்கு தேவையான ஒரு விஷயத்தையாவது நம்ம தரணும். அதே போல் வஸ்திரதானங்கள், நல்ல அவர்களுக்கான ஆடைகளை எடுத்து கொடுக்கலாம். பெண்கள் தாய்மார்களை நினைச்சு பாசமாக இருக்கிறவங்க பிராமண பெண்களுக்கு வஸ்திரதானங்கள் பண்ணலாம், ஏழைகளுக்கும் பண்ணலாம். முக்கியமாக சாஸ்திரத்தில் அன்றைக்கு செய்ய வேண்டியது பிராமணர்களுக்கு. அதே போல் அந்த முன்னோர்கள் நினைவால் அந்த ஏழைகளுக்கோ முடியாதவர்களுக்கு வஸ்திரதானங்கள், அன்னதானங்கள், தேவையான உபகரணங்கள் எல்லாமே பண்ணலாம். இந்த அமாவாசையில் அவ்வளோ வசதி அத்தனையுமே நம்ம முன்னோர்களை போய் சேர்றதா ஐதீகம். ஏதோ கற்றுக்கதை இல்லை, இதுதான் சாஸ்திர உண்மை. ராமர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவங்க அப்பா இருக்கிறப்ப இல்லை, அவங்களுடைய காரியம் பண்ணுறப்ப அவங்க இல்லை மகன். ஆனால் அதெல்லாம் விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் ராமேஸ்வரத்தெல்லாம் செய்கிறார். அங்கங்கே அவர் பயணத்தில் போகிற நதி தீரத்தெல்லாம் செய்கிறதா ஐதீகம். அப்படிலாம் செய்கிறார். அப்படி ராமரும் சீதையுமே செய்த ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட விஷயத்தை தான் நாம் செய்கிறோம். இந்த பௌர்ணமி, இந்த அமாவாசை நடுப்பட்ட இந்த 15 நாட்களுக்குள்ள என்னன்னா முக்கியமாக செய்ய வேண்டியது, வீட்டுக்கு பிராமணர்கள் அழைச்சி செய்ய முடியாதவங்க குளக்கரையில் போவாங்க. அந்த குளக்கரையில் போனால் பிராமணர்கள் உட்காந்துருப்பாங்க. ஆனால் அது கூட முழுமையாகுமானா முழுமையாகாதுன்னு தான் சொல்லுது சாஸ்திரம். ஏன்னா அவங்க ஒரு 10 நிமிடத்தில் சில விஷயங்களை சொல்லி, இல்லை ஒரு கால் மணி நேரத்தில் அதை செய்து முடிச்சிடுறாங்க. ரெண்டாவது, ஒரே பிராமணர் உட்காந்து வரிசையாக வரக்கூடிய கியூவில் நிற்பாங்க. அத்தனை பேருக்கும் செய்யறதுன்றது அது அந்த வழிக்கு ஒத்து வருமானது யோசிக்க வேண்டிய விஷயங்கள். உண்மையிலே ஏழையோ பாழையோ, ஆனால் அவங்க வந்து வீட்டுக்கு அழைச்சி பிராமணர்கள் செய்யணும். அல்லது நதிக்கரைகளுக்கு, கோயில்கள், அந்த அதற்கான கோயில்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இடங்களில் போய் செஞ்சீங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும், ரொம்ப வசதியாக இருக்கும். முன்னோர்களுக்கு செய்துட்டீங்கன்னா முன்னோர்களுக்கு இன்னொன்று, இறந்து போயிட்டவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அவங்க தான் இல்லையே, கொஞ்ச நாள் 4 வருஷம் 5 வருஷம் மறுபிறப்பு எடுத்துகிட்டு இருப்பாங்களே. இதெல்லாம் நமக்கு அறிவு முதிர்ச்சியால் கிடைக்கிற விஷயங்கள். ஆனால் பகுத்தறியும் போது, அந்த வேதங்களை நுணுக்கி பார்க்கும்போது என்னுடைய தாய் தந்தை, என்னுடைய தாத்தா பாட்டி, அவருடைய முன்னோர்கள் முக்தி லோகத்தில் அடைந்திருந்தாலும் சரி, அல்லது பித்ருலோகத்தில் இருந்தாலும் சரி, அல்லது இன்னொரு கூடு விட்டு கூடு வந்த உடல் எடுத்து இன்னொரு பிறவியில பசுவாகவோ பூனையாகவோ நாயாகவோ மனிதராகவோ பிறந்திருந்தாலும் கூட, நாம் இந்த பிண்டங்கள் கொடுக்கும்போது அந்த பிறவி எங்க இருக்குதோ அங்க போய் சேரதா ஐதீகம். அது எப்படிங்க இங்க எள்ளு கொடுத்தா அங்க போய் சேரும், இங்க தண்ணி கொடுத்தா அங்க போய் சேரும்னா, நீ எள்ளும் தண்ணியை இங்க தானமாக கொடுக்கும்போது அது வேறு விதமாக அங்கு என்ன உடல் எடுத்திருக்காங்களோ என்ன பிறவி அதற்கான விதமாக மாறி போகிறது. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா ஒரு விஷயம் சொல்லலாம். இந்திய பணத்தை நான் அமெரிக்காவில் இருக்கிற ஒரு நண்பருக்கு அனுப்புகிறேன், அவங்க பேங்க்கில் போடுறேன். இங்கே போடுறது ஒரு 10,000 ரூபாய் நான் போட்டேன்னா, ஆனால் அந்த வங்கியில், அதாவது அமெரிக்காவில் இருக்கிற வங்கியில் அவங்களுக்கு டாலராக கொடுக்கப்படும். இதுதான் விஷயம். ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். அது இப்படி மாற்றத்துக்கெல்லாம் வேலை இல்லை. இதுக்கு இவ்வளோ வழின்னா வேதத்தில் சொல்கிற சாஸ்திரங்களுக்கு என்ன மாதிரினா, அவர்கள் எந்த நிலையில் இருக்கிற பித்திருக்கள் அதற்கான உணவாகவோ உடையாகவோ இல்லை அவர்களுக்கு தெரிந்த தகுந்த உபகரணமாகவோ அது மாறி நிச்சயமாக பலன் கொடுக்கிறதா நம்ம சாஸ்திரங்கள் சொல்லுது. அதனால தான் இத்தனை வர காலமா என்னுடைய தாத்தா வேலூர் மாவட்டத்தில் இருந்தார். 150 வருடத்துக்கு முன்னால மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு போய் காசிக்கு போயிட்டு வந்ததா சொல்லுவாங்க. அப்போ எவ்வளோ முயற்சி எடுத்திருக்காங்க, எவ்வளோ பக்தியா போயிருக்காங்க, எவ்வளோ சிரத்தையா முன்னோர்களுக்கு போயிருக்காங்கன்னா, அந்த சிரத்தைகள் தான் இந்த அடியேன் என்னை 76 முறை இதுவரை காசிக்கு போயிருக்கேன். நான் மட்டும் போகலைங்க, ஆயிரக்கணக்கான குடும்பத்தை காசி, கயா, திரிவேணி, ராமேஸ்வரம் அழைச்சிட்டு போன பாக்கியம், அந்த புண்ணியத்தை எங்கள் முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க, எங்கள் தாத்தா எனக்கு கொடுத்துருக்காரு. அவர் என்ன போய் வேண்டிட்டு வந்தாரோ தெரியல. அப்படிப்பட்ட வேண்டுதல்கள் உங்களுக்கும் நடக்கணும்னா இந்த மகாலய அமாவாசையில அந்த முக்கியமான திதிகளை, சிரார்த்தங்களை, கர்ம காரியங்களை, பிண்ட பிரதானங்களை நிறைய சொல்லுவாங்க. இது பிண்டங்கள் கொடுக்கறதுன்னா அந்த மகாலய அமாவாசையில ஒரு அப்பா அம்மாவுக்கு மட்டும் கொடுக்கறதா என்ன இல்லை, நல்லா புரிஞ்சுக்காங்க. என் தந்தை வழியில் வந்த 3 பித்திருக்கள், என் தாய் வழியில் வந்த 3 பித்திருக்கள், 2 ஆயிடுச்சு. இது முக்கியமாக கொடுத்தே ஆகணும். என் தாய் வழியில எங்க அம்மா, பாட்டி, பாட்டிக்கு அம்மா, இப்படி 3. அதே மாதிரி தாத்தா, தாத்தாக்கு அப்பா, தாத்தாக்கு தாத்தா, இப்படி இருக்கிற அந்த 3 பேர் இது நிச்சயமா கொடுக்கணும். அது அல்லாத இன்னொரு சிராத்தம் இருக்கு. என்னன்னா, அது உறவினர்கள், நண்பர்கள், மிருகங்கள். ஒரு பசுவை வளர்த்து செத்து போயிருக்கலாம், ஒரு பூனையை வளர்த்து செத்து போயிருக்கலாம், ஒரு மரத்தை விட்டு நட்டு நட்டு அதை வெட்டிட்டு இருக்கலாம். அப்படிப்பட்ட அத்தனை விதங்கான உயிரினங்களுக்கும் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள். விரோதியாக இருந்தால் கூட சரி, இந்த காலத்தில் அவர்கள் செய்யும்போது அவங்க ஆத்மஸ்வரூபத்தில் இருக்கும்போது விரோதம் பாராட்ட மாட்டாங்க. ஆகையால தாய் வழியில் வந்த பித்திருக்களுக்கு, முன்னோர்கள் வந்த தந்தை வழியில் வந்த முன்னோர் பித்திருக்களுக்கு, அதே போல உறவினர்கள், நண்பர்கள் ஆகிய அத்தனை பிற பித்திருக்களுக்கும் நாம் செய்யலாம். பங்காளிகள் எவ்வளோ பேர் இருக்காங்களோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு நினைவுக்கு எட்டன வரைக்கும் அவங்க பேரெல்லாம் சொல்லி செய்யலாம். திதி தெரிந்தவங்களை குறித்திருந்தால் அந்த திதிகளை சொல்லி செய்யலாம். காசி ராமேஸ்வரம் போனால் இதெல்லாம் வழக்கம், அவங்களே கேட்பாங்க, இதெல்லாம் எழுதி எடுத்துகிட்டு போகலாம். இவ்வளோ நுணுக்கமான விஷயங்களை செய்கிறதால என்னன்னா, பெரியவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறதால தடைப்பட்ட விஷயங்கள் எதுவுமே இருக்காது வீட்டில். அது தொழிலாகட்டும், வருமானமாகட்டும், லட்சுமிகரமாகட்டும், கல்வியாகட்டும், கலைகளாகட்டும், வீடு மனை வாசலாகட்டும், திருமணங்களாகட்டும், குழந்தை பேராகட்டும், இன்னும் எத்தனை பட்டங்கள், பதவிகள், புகழ், செல்வங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இத்தனை தடைகளையும் நீக்கி நமக்கு சகல சௌபாக்கியங்களை தரக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம்னா, இதுக்கு பரிகாரம் சொல்றதே தவறுன்னு நினைக்கிறேன் நான். இது பரிகாரம் இல்லை, நம்முடைய கடமை, நம்முடைய கடன். இந்த கடனுக்காக ஆதிசங்கரர் தன் தாய்க்காக, அவர் துறவி இருந்தாலும் அந்த தாய்க்கு பிண்டம் கொடுக்கும்போது அவர் 10 பாட்டு பாடியிருக்காரு. அதில் என்ன மாதிரி பாடியிருக்காருன்னா, தாயே என்னை சுமந்த அந்த 10 வருடங்கள் 10 மாதங்கள் என்ன கஷ்டப்பட்டியோ, நான் எத்தனை முறை உனக்கு உதைச்சிருக்கணும், நான் உன் கருவில் வர்றதுக்காக என் தந்தை படுக்கையில் எவ்வளோ சிரமப்படுத்தியிருப்பார் உங்களை, அந்த விந்து உங்களோடு சேரும்போது எவ்வளோ ஹிம்சப்பட்டிருப்பீங்க, அந்த பாரத்தை சுமந்து எப்படிலாம் நடந்திருப்ப, அந்த பாரத்தை சுமந்து கொண்டு இந்த உடம்புக்கு இந்த குழந்தைக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, இந்த கருவுக்கு கர்ப்பத்துக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, எவ்வளோ பத்தியங்கள் இருந்திருப்ப, எவ்வளோ விரதங்கள் இருந்திருப்ப, நல்ல குழந்தை பிறக்கணுன்ற எத்தனை தெய்வங்களை வணங்கியிருப்ப, நான் பிறந்ததுக்கப்புறம் என்னை எப்படிலாம் வளர்த்துருப்ப அப்படின்னு 10 பாடல் ரொம்ப அருமையாக பாடியிருக்காரு. இதெல்லாம் ஆதிசங்கரர் அவர்தான் ஆச்சாரியார். அப்படிப்பட்ட நம்ம உலக, நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில், கேரளா தான் இப்போ கேரளா, அன்றைக்கெல்லாம் ஒரே தேசமாக தான் இருந்தது. நம்ம தேசத்தில் பிறந்த மகான்கள் இப்படிலாம் பாடியிருக்காங்கன்னா, அப்படிப்பட்ட தாய் தந்தையர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான பரிகாரம் என்ன, பூஜை என்னன்னா, பிரார்த்தனை எதுன்னா, தானம் எதுவன்னா, தர்மம் எதுவன்னா, இந்த மகாலய அமாவாசை. 12 மாதங்கள் அமாவாசை செய்யாதவங்க மறந்தவர்களுக்கு மகாலய அமாவாசை என்பது போல. ஆனால் மகாலய செய்தாலும் காசி ராமேஸ்வரம் போய் செய்யாத பிண்ட பிரதானங்கள் கொடுத்துட்டு வந்தாலும் தொடர்ந்து அந்த அமாவாசை நாளில் செய்யணும். வருடத்துக்குள் அவருடைய திதிகளில் குறித்து வச்சிருந்தா அப்பா அம்மாவுக்கு கண்டிப்பாக செய்யணும். செய்தால் எந்த தடைகளும் ஜாதகம் கூட அங்கே வேலை செய்யாது. கடவுள் கருணையோட ரொம்ப பெரியதுன்னு நான் சொல்லுவேன், என்னுடைய அனுபவம். ஏன்னா 76 முறை காசிக்கு நான் போய் வந்தேன்னா எத்தனை பண்டிதர்களை சந்திச்சிருப்பேன், எத்தனை கருத்துக்களை அவங்க கிட்ட இருந்து நான் வாங்கியிருப்பேன், எத்தனை ஆயிரம் குடும்பங்களுக்கு இதை செய்து இந்த பரிகாரத்தை செய்து வைத்திருப்பேன். அந்த பரிகாரத்தால் அத்தனை ஆயிரம் குடும்பங்களை எத்தனை மகிழ்ச்சியில் எத்தனை வெற்றிகளை அடைஞ்சிருப்பாங்கன்றதை நான் கண்கூடா பார்த்தவன். ஆகையால இந்த அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த அமாவாசை நாளில் இன்னொரு சரியான விண்ணப்பம் என்னன்னா, இங்கே தட்சிணகாளி மடம் பீடம் இருக்குது. தட்சிணகாளி யோகசக்தி பீடம் மாங்காட்டில் இருக்குது. அந்த இடத்துல அமாவாசைக்கு பிரார்த்தனை பண்ணலாம், அவங்களுக்கான வேண்டுதல்களை வைக்கலாம், அன்னதானம் பண்ணலாம், வஸ்திரதானம் பண்ணலாம். அது நம்முடைய குறுகிய வட்டத்தில் செய்யக்கூடியது. ஆனால் காசிக்கு போக முடியாதவங்க, காசிக்கு போய் செலவு பண்ண முடியாதவங்க, காசிக்கு போய் அந்த வலிவு இல்லாதவங்க, வயதானவங்க, மொழி தெரியாத, இப்படி பல காரணங்களால் காசிக்கு போகாத இருப்பாங்க. துணை இல்லைன்னு போக மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு சின்ன கைங்கரியம் என்னால் முடிந்தது என்னன்னா, அங்கே குமாரசாமி மடம்னு ஒன்று இருக்குது. குமரகுருபரர் உருவாக்கிய குமாரசாமி மடம். அங்கே நித்தம் ஒவ்வொரு நாளும் 500 பேருக்கு மேலே வடபாயசத்தோடு சாப்பிட்றாங்க. எப்படி சாப்பிட்றாங்கன்னா, அன்னதானத்தை பிராமண போஜனம், பிராமண போஜனத்தோடு அடுத்து வர்றது சாதுக்கள் போஜனம், அப்புறம் விருந்தினர் அதாவது யாத்ரா போஜனம், அதுக்கப்புறம் பிக்ஷா போஜனம் வெளியில் இருக்கிற பிச்சைகளுக்கு. இப்படி 4 விதமாக பிரித்து நடக்கிறது. குறைஞ்சது ஒரு 500 பேருக்கு இந்த மகாலய அமாவாசையில் இந்த 15 நாளில் ஏதாவது ஒரு நாள் உங்களுடைய கைங்கரியத்தை செய்தால் உங்களுக்காக அந்த தொகையை அங்கே அனுப்பி உங்கள் பேரால் உங்களுக்கு அந்த அன்னதானத்தை பண்ண வைக்கிற பாக்கியம் எனக்கு இருக்குது. எல்லாருக்கும் அவங்க செய்ய மாட்டாங்க. எங்களுக்கு பழக்கம் இருக்கிறதாலையும் இறைவன் எனக்கு அந்த பொறுப்பை கொடுத்துருக்காக இது ஒரு சேவையை செய்கிற வியாபார நோக்கு இல்லை. அதே போல் அதே குமாரசாமி மடத்தை சேர்ந்த காசியில் சிவன் கோயில் இருக்குது, கங்கை கரை ஒட்டியே இருக்குது. அந்த கோயிலில் மோட்ச தீபம் ஏற்றி நம்ம முன்னோர்கள் பேரெல்லாம் படித்து அங்கே இருக்கிற ஐயர்களுக்கு அந்த கட்டணத்தை கொடுத்தா மோட்ச தீபம் ஏற்றி அதற்கான பிரார்த்தனையை பண்ணலாம், பிண்ட சிரார்த்தங்கள் செய்யலாம். எது எது முடியுதோ உங்களுக்கான உதவியாக செய்கிறோம். இது வியாபாரத்துக்காக இல்லை. என்னை தொடர்பு கொண்டீங்கன்னா நிச்சயமாக இந்த ஸ்க்ரீனில் இருக்கும் என்னுடைய நம்பர், நிச்சயமாக தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அந்த உதவியை செய்ய உங்களுக்கும் புண்ணியம், அது செய்வதால் எனக்கும் அது நற்பேறு, என்னுடைய அருள் கிடைக்கின்ற நம்பிக்கையோடு செய்து. இது பண வியாபாரத்துக்காக இல்லை. காசிக்கு போக முடியாதவங்க, யாத்திரை செய்ய முடியாதவங்க இங்கிருந்தே செய்யறதுக்கான வழிவகைகளை செய்வதற்கான ஆயத்தம் இருக்குது. நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. இந்த மகாலய அமாவாசையில் முடிந்தவர்கள் அவங்கவுங்களுக்கான சக்திக்கு தகுந்த முறையில் அந்த முன்னோர்களை வழிபட வேண்டும் என்று பிரார்த்தித்து எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்தித்தா ஆசீர்வதிக்கின்றேன்.